ஹாய் நண்பர்களே, இப்போ பாருங்க மழை வரப்போகுது. பயங்கரமாக கற்கள் கட்டியிருக்கு. தூறல் விழ ஆரம்பிச்சிருச்சு. காற்று பயங்கரமாக அடிக்குது.
இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நேற்று ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரமாக எடுத்தது. மத்தியானம் சிக்கன் பிரியாணியெல்லாம் சாப்பிட்டு அந்த ரெசிபியும் பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்து வச்சுட்டு இருந்தேன். சாயந்தரமாக அப்லோட் பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்போ பார்த்திங்கன்னா ஒரு நாலு மணிக்கு மேலே பயங்கர கருக்கள் கட்டிட்டு காற்று இடி இதெல்லாம் இருந்தது. கிளி கிளி சத்தம், கிளியெல்லாம் அங்கேயும் இங்கேயும் பறந்துட்டு இருந்தது. சரி அதை அப்படியே வீடியோ எடுத்து இது கூடவே அப்படியே போடலான்னு சொல்லி ஜாலியாக மேலே போயிட்டு வழக்கமாக வர மின்னல் இடி தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
இன்னைக்கு சண்டே, எல்லாருமே என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்க.
வீடியோ எடுக்க எடுக்க பார்த்திங்கன்னா மழை துளி வந்தது. மழை துளி வந்தோன்னா அப்படியே கீழே இறங்குறோம், ஒரு பயங்கர சத்தங்க. அந்த சத்தத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா புயல் மழை, பயங்கரமான மழை. கோயம்புத்தூரில் என்னோடய வயசுக்கு நான் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் இந்த புயல் மழையை நான் பார்க்குறேன். அது கூடவே பார்த்திங்கன்னா ஐஸ் கட்டியும் கீழே விழுந்தது. அதையெல்லாம் பொறுக்கிட்டு இந்த புயல் மழையை இப்போ தாங்க நான் நேரில் பார்க்குறேன்.
ஐயோ, என்னடா நம்ம ஊர்ல புயல்! ஐயோ
அவ்வளோ பெரிய வெயிட்டான பூத்தொட்டியை கீழே தள்ளி விட்டுருச்சுங்க.
அடே கடவுளே!
கடலோர பக்கம்தான் புயல் வரும், ஆனால் இங்கே புயல் வந்து இப்போ தாங்க பார்க்குறேன்.
அடங்கொம்மா. அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
பூத்தொட்டி கீழே விழுந்தது பார்த்தீங்கன்னா நான் அதை அப்போ கவனிக்கலைங்க, அங்கேயும் இங்கேயும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறமா தான் என் பொண்ணு கத்துறா, ஐயோ அங்கே பாரு பூத்தொட்டி கீழே விழுந்துருச்சு அப்படின்னு. அதுக்கப்புறமா தான் அதை எடுத்தேன். பாருங்கள், நான் முன்னாடி போய் எடுக்க முடியலைங்க. இன்னும் இன்னும் பக்கத்தில் போய் எடுத்திருந்தேன்னா பயங்கரம் காற்று மழை தீர ச சவுண்டு பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு சவுண்டு.
இன்னைக்கு வந்து சண்டே chicken briyani எப்படி செஞ்சேன் அப்படின்னு பார்க்கலாங்களா?
சும்மா நாளில் எங்களுக்கு வீட்டில் எங்களுக்கு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பிரியாணி செய்யணும் அப்படின்னா நான் சாப்பாட்டு அரிசியில் தான் செய்வேன். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஒரு மசாலா அரைச்சேன் அப்படின்னா அந்த சாப்பாட்டு அரிசிக்கு இந்த சிக்கன் பிரியாணி ரொம்ப யம்மியாக இருக்கும். அதுக்கு நான் என்னென்ன போடுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூண்டு ஒரு பத்து பல் எடுத்தால் இஞ்சி ஒரு அரை துண்டு எடுப்பேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்குவேன். கிராம்பு வந்து ஒரு அஞ்சு கிராம்பு, அன்னாச்சிப்பூ ஒன்று, அப்புறம் பார்த்திங்கன்னா சோம்பு போட மாட்டேன். மிளகு ஒரு அரை ஸ்பூன், ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன், கொத்தமல்லி ஒரு ஸ்பூன், வரமிளகா இதெல்லாம் போட்டு பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சிக்குவேன். சோம்பு போட மாட்டேன் பிரியாணிக்கு, வறுவலுக்கு தான் சோம்பு போடுவேன். இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் ஆகிருக்கணும். இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆனோன்னா நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு மசாலாவை போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மற்ற பச்சை மிளகாயும் போட்டுக்குவேன். பச்சை மிளகா போட்டுட்டு நான் வந்து தக்காளி, புதினா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக அரைச்சி தான் ஊற்றுவேன். முழுசாக போடுறதுனாலும் போட்டு வதக்கலாம். தக்காளி வந்து நீங்கள் பேஸ்ட்டாக போட்டு இது பண்ணும்போது நம்ம சாப்பாட்டு அரிசி போடுறனால எல்லா பக்கம் நல்லா இதாகி கிரேவி நிறைய கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கன் போட்டாச்சு, அரிசி போட்டு விசில் வந்தாச்சு, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து எலுமிச்சம்பழம் புழிஞ்சிட்டேன். புழிஞ்சு தான் மூணு விசில் விட்டு இறக்கியிருக்கேன். பிரியாணி பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்கு.
இந்த மசால் போடும்போது தான் அந்த சாப்பாட்டு அரிசிக்கு இந்த சாப்பாடு வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். சிக்கன் வந்து ஒரு அஞ்சே நிமிஷம் வேக வச்சா போதும். ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் மட்டும் வேக வச்சுட்டு அப்புறம் அரிசி போட்டு இது பண்ணிக்கலாம்.
இப்போ chicken biryani, chicken gravy ரெண்டுமே ரெடி ஆயிருச்சுங்க. நீங்கள்லாம் நேற்று என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் போட்டுருங்க, கமெண்ட் போட்டுருங்க. பாய்.